கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரின் நினைவு கூறுதலை நாம் தகுந்த விதத்தில் அனுசரிக்க நம்மை நாமே தகுதிப்படுத்திக் கொள்ள தேவன் கிருபையாய் நமக்கு தந்துள்ள கர்த்தரின் நினைவு கூறுதல் பஸ்கா முதல் நித்திய மகிமை வரை என்ற 93 நாட்கள் தொடர் தியானத்தில் இன்று முதல் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு எகிப்தில் பஸ்கா நிழலும் பொருளும், அதாவது நிழலான எகிப்திய பஸ்காவும் நிஜமான கிறிஸ்துவும். இந்த நிகழ்வு எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை தேவன் விடுவித்த இரவில் துவங்குகிறது. அந்த இரவில் நிகழ்ந்தவை ஒரு சாதாரண வரலாற்று சம்பவம் மட்டும் அல்ல, கிறிஸ்துவிலும் புது சிருஷ்டியிலும் நிறைவேறும் ஒரு உன்னதமான தெய்வீக திட்டம் என வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. எகிப்திலே இஸ்ரேல் மக்கள் கடினமான அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். பார்வோன் என்று அழைக்கப்படும் ராஜா அவர்களை விடுவிக்க மோசே வைத்த வேண்டுகோள்களை 9 முறை நிராகரித்தான். தேவன் 9 வாதைகளை அனுமதித்தார். அதன் முடிவாக தேவன் 10வது வாதையான தலைச்சன் பிள்ளை சங்காரத்தை அறிவித்தார். அதன்படி எகிப்தின் எல்லா முதற் பிறந்தவர்களும் ஒரே இரவில் சங்கரிக்கப்படுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த வாதையிலிருந்து தப்பிக்க தேவன் தனது சொந்த ஜனமாகிய இஸ்ரேல் ஜனங்களுக்கு மாத்திரம் ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி இருந்தார். அதுவே பஸ்கா ஆட்டுக்குட்டியும் அதன் இரத்தமும் ஆகும். தேவன் மோசே மூலம் கொடுத்த கட்டளை மிகவும் குறிப்பாக இஸ்ரேல் ஜனங்களுக்கு மாத்திரமே கொடுக்கப்பட்டது. இதன்படி ஒரு வயதுடைய பழுதற்ற ஒரு ஆண் ஆட்டுக்குட்டியை குடும்பத்திற்கு ஒன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நிசான் மாதம் 14ஆம் தேதியில் மாலை பொழுதில் அடித்து அதன் இரத்தத்தை வீட்டு வாசல் நிலைக்கால்களில் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளிக்க வேண்டும் என்று சொன்னார். இரத்தம் தெளிக்கப்பட்ட அந்த வீட்டின் உள்ளே அனைவரும் அந்த ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் சேர்த்து துரிதமாக உண்ண வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டது. அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசமெங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராய் இருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாயிருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும் என்று தேவன் சொன்னார். இதுவே பஸ்கா, கடந்து போகுதல் என்று பொருள்படுகிறது. வீட்டின் உள்ளே இருப்பவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பது இலக்கு அல்ல. வெளியே கதவின் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் இரத்தம் இருக்கிறதா இல்லையா என்பதே அடையாளம். இதன் மூலமாக மனுக்குல ரட்சிப்பின் முக்கியமான கோட்பாடு நமக்கு மறைமுகமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
தேவ சங்காரத்தில் இருந்து தப்பிப்பது நம் தகுதியினால் அல்ல, இரத்தத்தின் கீழ் இருப்பதினால். அந்த இரவு எகிப்தின் வீடுகளிலெல்லாம் வேதனை மிகுந்த மகா கூக்குரல் எழுந்தது. முதல் பிறந்த அனைவரும் சங்கரிக்கப்பட்டார்கள். ஆனால் இரத்தத்தின் அடையாளம் இருக்கும் வீடுகளில் சங்கார தூதன் கடந்து சென்றார். அவ்வீடுகளில் இருந்த இஸ்ரேலில் முதற் பிறந்தவர்களோ பாதுகாக்கப்பட்டார்கள். இந்த சம்பவங்கள் யாவும் பழைய ஏற்பாட்டில் ஒரு ஜனத்தின் விடுதலையை பற்றி சொன்னாலும் அதற்குள்ளே மறைவாக ஒரு பெரிய ஆன்மீக நிஜம் புதைந்திருக்கிறது. பஸ்கா இரவில் காத்து கொள்ளப்பட்ட இந்த முதற் பிறந்தவர்கள் பின்னர் முழு உலக ஜனங்களையும் வழிநடத்த உள்ள சபை வகுப்பாருக்கான அடையாளமாக இருக்கிறார்கள். எகிப்து உலகத்தின் பாவத்துக்கும் சாத்தானின் அடிமைத்தனத்துக்கும் அடையாளமாகவும், பார்வோன் இந்த பிரபஞ்சத்தின் தேவன் என்று அழைக்கப்படும் சாத்தானின் மாதிரியாகவும் விளங்குகிறான். அங்கே அடிமைகளாக இருந்த இஸ்ரேல் ஜனங்கள் இன்று உலகமெங்கும் பாவத்தின் அடிமைகளாக இருக்கும் மனித குலத்தை சாயலாக காட்டுகிறார்கள். அதேபோல் அன்று இரவு பாதுகாப்பு தந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி எதிர்காலத்தில் வரவிருக்கும் தேவ ஆட்டுக்குட்டியை முன்கூட்டியே சுட்டிக்காட்டுகிறது. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் பவுல் 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே என்று எழுதுகிறார். யோவான் ஸ்நானகனும் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று அவரை அறிமுகப்படுத்துகிறார். நிசான் மாதம் 14ஆம் தேதி அன்று எகிப்தில் ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது போலவே அதே தேதியில் கிறிஸ்து சிலுவையில் மரித்தார் என்பது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல, தேவ திட்டத்தின் துல்லியமான நிறைவேற்றம். இப்போது இந்த சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி பொருந்துகிறது என்று பார்ப்போம். அந்த இரவு எகிப்தில் கதவுக்கு வெளியே ரத்தம் பூசப்பட்டது. உள்ளே இருப்பவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தை உணவாக உட்கொண்டார்கள். இன்றோ நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய இதயத்தின் கதவு சட்டங்களில் விசுவாசத்தின் மூலமாக பேசுகிறது. அந்த இரத்தத்தின் கீழ் நம்மை தாழ்மையுடன் காத்து கொண்டால் தேவனுடைய நியாய தீர்ப்பிலிருந்து கடந்து போவோம் என்று நமக்கு கற்றுத்தருகிறது. அதே நேரம் அந்த ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தை உண்டவர்கள் போல கிறிஸ்துவின் வார்த்தைகளையும் அவருடைய அர்ப்பணிப்பின் வாழ்க்கையையும் நம்முடைய உணவாக கொண்டு அவரை போன்று பலியின் வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். அன்பானவர்களே, எகிப்தில் பஸ்கா நிழலும் பொருளும் என்பது ஒரு பழைய யூத கதை அல்ல. சாத்தானின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு கிறிஸ்துவில் புது சிருஷ்டியாக மாற நம்மை அழைக்கும் தேவ குரல். அன்று இரவு எகிப்தில் ஒவ்வொரு வீட்டின் கதவிலும் ரத்தம் இருந்ததா இல்லையா என்று பார்த்த அதே தேவன் இன்று நம் இருதயங்களிலும் கிறிஸ்துவின் இரத்தத்தின் மீதான விசுவாசம் உண்மையிலேயே இருக்கிறதா என்று பார்க்கிறார் என்பதை நாம் தியானிப்போமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துவதாக.
அன்பு சகோதர சகோதரிகளே, நமது 93 நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு நிழலில் காணப்பட்ட பூரண தியாகம். இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இது போன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்திய கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.